அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிராய்லர் கோழி சாப்பிட்றதுனால என்னென்ன சைடு எஃபெக்ட் நமக்கு வருது, என்னென்ன பக்க விளைவுகள் வருது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்போர்ட்டர்ஸ் அண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லார் வியூவர்ஸ் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்ல மறந்துட்டோம், அதனால் இப்போ சொல்கிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பான சந்தோஷமான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை இதுவரையே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பார்க்கலாம். ஸோ வந்து மக்களுடைய உணவு முறைகளை வந்து ரெண்டு முறை இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். ஒன்று வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன். ஸோ வெஜிடேரியன் சாப்பிட்றத சாப்பிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு தான் இந்த இஷ்யூ, அதாவது பிராய்லருங்கிற இஷ்யூ. ஆனால் வெஜிடேரியனுக்கும் இஷ்யூஸ் இருக்குன்னு அது இன்னொரு வீடியோவில். வெஜிடேரியன் அப்படின்னா அது வந்து உடம்புக்கு ரொம்ப முக்கியம், அதுவும் ஒரு சத்து தான், உடம்புக்கு முக்கியம். அந்த நான் வெஜிடேரியன் ஃபுட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ வந்து இறைச்சி நான் வெஜிடேரியனும் உடம்புக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நான் வெஜிடேரியன் தேவை வந்து மனிதர்களுக்கு இருக்குங்கிறதுனால அது வந்து பூர்த்தி செய்கிறதுல வந்து கோழி கோழி வந்து முக்கிய பங்கு, சிக்கன் வந்து முக்கிய பங்கு வந்து வகிக்குது. ஸோ அப்படிப்பட்ட சிக்கனை நம்ம சாப்பிட்றதுனால அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீன் இருக்குது, புரதம் இருக்குது. ரெண்டாவது அதில் கால்சியம் இருக்குது. மூணாவது அமினோ அமிலங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி த்ரீ இருக்குது, விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, மக்னீசியம் இருக்குது. அப்புறம் இன்னும் அதர் நியூட்ரியன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நம்ம கோழி இறைச்சி சாப்பிட்றப்போ இந்த சத்துக்கள்லாம் அதில் இருக்குது. என்னென்னு திரும்ப சொல்கிறேன். புரதம், கால்சியம், அமினோ அமிலம், vitamin B three, vitamin B six, magnesium and இன்னும் நிறையா சத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கிற சத்துக்கள். ஸோ அப்போது ஒருத்தவர் வந்து இறைச்சி கோழிக்கறி சாப்பிட்றாருன்னா இத்தனை நல்ல சத்துக்களும் அவருக்கு உடம்புல கிடைக்கப்பெறுது. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, எல்லா கோழிக்கறியும் இத்தனை சத்துக்களும் நிறைந்திருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, பிராய்லர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து சாப்பிட்றது ரொம்ப ஆபத்து. இவ்வளோ சத்துக்கள் அதில் இருக்கான்னா ஒரு சில சத்துக்கள் இருக்குது, இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நிறைய சத்துக்கள் அதில் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான ஃபேட் இருக்குது, அதிகப்படியான கெமிக்கல்ஸ் இருக்குது, அதிகப்படியான ஆன்டிபயாட்டிக்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் அதை சாப்பிட்றப்போ அது நமக்கு வந்து இத்தனை சத்துக்களை கொடுக்க வேண்டிய சிக்கன் மிகவும் ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்குது. ஸோ அதை சாப்பிட்டா நமக்கு வந்து என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வருது அப்படிங்கிறது நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். பிராய்லர் வந்து நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப கெடுதல். என்றைக்கா ஒரு நாள் சாப்பிட்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் வாரம் வாரம் சாப்பிட்றோம், ரெகுலராக சாப்பிட்றோங்கிறவங்களுக்கு பிராய்லர் வந்து மிகப்பெரிய ஆபத்தானது. ஏன் அப்படின்னா பிராய்லரில் கொடுக்கப்படுற உணவு பார்த்தீங்கன்னா அதிக ஆன்டிபயாட்டிக் இருக்கும். அது கெமிக்கல்ஸும் ஆன்டிபயாட்டிக்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தினமும் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பக்க விளைவுகளை கன்ஃபார்மாக அது வந்து ஏற்படுத்துது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னென்ன விளைவுகள் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிக்கன் ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு வந்து கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிராய்லர் சிக்கனை அதிக சூடில் அதிக வெப்பநிலையில் நீங்கள் சூடுபடுத்துனீங்க அப்படின்னா அது வந்து கேன்சரை ஏற்படுத்துகிற கண்டென்ட் வந்து அதில் வந்து அதிகப்படியாக உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கிரில்டு சிக்கன் சொல்லிட்டு நம்ம நவடேஸ் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா Chennai side cities metros stations அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிரில்டு சிக்கன் சொல்லிட்டு ஒரு மோகம் வந்து இப்போ நடைமுறையில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ அந்த கிரில்டு சிக்கன் எப்படி பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோழியை ஃபுல்லாக உரிச்சிட்டு அதை வந்து டைரெக்டாக வந்து நம்மளுடைய அந்த நெருப்பில் வந்து சுட்டு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதா டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப போட்டி போட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கன்ஃபார்மாக அப்படி சாப்பிட்றதுனால நம்ம உடலில் கேன்சர் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனால் வரும் காலங்களில் மக்கள் தயவு செய்து வந்து அதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க, சாப்பிடாதீங்க. ஸோ அப்படி வந்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம் ஒரு சிகரெட்டை விட அதிக ஆபத்தை ஏற்படுத்துது. ரெண்டாவது ஃபஸ்ட்டு வந்து கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிகரெட்டை விட அதிக ஆபத்தானது, சரிங்களா? கிரில்டு சிக்கன் அல்லது தந்தூரி பிராய்லர் சிக்கனை நீங்கள் உடலுக்கு எடுத்தீங்கன்னா அது வந்து நீங்கள் சிகரெட்டை ஸ்மோக் பண்ணுறதை விட அதிக பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்துது. மூணாவது அன்ஹெல்த்தி ஃபேட், சரிங்களா? உடலுக்கு தேவையில்லாத ஆபத்தான கொழுப்பை இதில் வந்து இருக்குது, சரியா? தினமும் நீங்கள் பிராய்லர் சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்கிற அதிகப்படியான கொழுப்புனால என்னென்ன சைடு எஃபெக்ட் வருது பார்த்தீங்கன்னா உடல் எடை கூடுதல், சரிங்களா? ஒபிசிட்டி, உடல் எடை கூடுதல். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இரத்த கொதிப்பு, சரிங்களா? ஹை ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர், இரத்த கொதிப்பு. மூணாவது ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், இதய கோளாறுகள், இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இந்த ஃபேட்னால அதில் அதிக அதில் வந்து ஆபத்தான ஃபேட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு வந்து குட் ஃபேட்ஸ் பேட் ஃபேட்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா? நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு சொல்லிட்டு அந்த கெட்ட கொழுப்பு அதிகம் இருக்கிறதுனால அதை சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஒபிசிட்டி, உடல் எடை கூடுதல், ரெண்டாவது இரத்த கொதிப்பு, மூணாவது இதய கோளாறுகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா கொழுப்பு அதிகமாச்சுன்னா ர இதயத்தோட செயல்பாடு வந்து அதிகரிக்க வேண்டியதாக போயிடும். பிளட்டை வந்து இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கும் சரி, உள்ள அதாவது உடல் உறுப்புகளுக்கு அனுப்புறதுக்கான அந்த ஃபங்க்ஷன் வந்து அதிகமாக செயல்பட வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் இதய கோளாறுகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் என்னென்ன சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படின்னா, அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் கண்டென்ட் வந்து சிக்கன்லாம் இருக்குது. சரிங்களா? பிராய்லருக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பிராய்லருக்கு அதிக ஆபத்தான கெமிக்கல்ஸையும் ஆன்டிபயோட்டிக்ஸும் மட்டும் இல்லாமல் விரைவில் வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன்கள் கொடுக்கப்படுறதுனால அது மனித குலத்திற்கு ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்துது. என்னென்ன ஏற்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களில் ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸை ஏற்படுத்துது. அதாவது உயிரணுக்களில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைதல், உயிரணுக்களுடைய என்ன சொல்கிறது வேகம், வளர்ச்சி குறைதல், அதில் கோளாறுகள் இதில் வந்து ஏற்படுத்துது. பெண்களை பார்த்தீங்கன்னா மிக விரைவில் பூப்படைதல். சரிங்களா? ஸோ நம்மளுடைய லாங்குவேஜை சொல்லணும்னா வயசுக்கு வர்றதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மிக விரைவில் வந்து பெண்களை வயசுக்கு வர வச்சிரும். ஸோ நம்மளுடைய ஆரம்ப காலத்தெலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் டு எயிட்டீனில் தான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க கேர்ள்ஸு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டென் டுவெல்லே வந்து மேக்ஸிமம் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இது எதனால் வந்துச்சு அப்படின்னா இந்த பிராய்லர் சாப்பிட்றதுனால தான். இந்த பிராய்லரில் கறியில் நீங்கள் தனியாக சாப்பிட்டுட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதில் இன்ஜெக்ட் பண்ணுற அந்த ஹார்மோன்ஸு நம்ம உடம்புலேயும் அதிகப்படியான குரோத்தை, அதிகப்படியான வளர்ச்சியை தூண்டுறதுனால தான் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் ப சகோதரிகள் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு உடல் எடை கூடுது. ஸோ நிறையா உடல்நல கோளாறுகள் வந்து பிற்காலத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் தயவு செய்து இனி வரும் காலங்களில் நம்ம வந்து பிராய்லரை தவிர்த்து அதுக்கு மாற்று வழி என்ன இருக்குன்னா கண்ட்ரி சிக்கன்ஸ். சரிங்களா? டெசி சிக்கன்ஸ், டெசி பேர்ட்ஸ் சொல்லுவாங்க. நாட்டுக்கோழிகளை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ரேட்டு கூட இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நீங்கள் வந்து பிராய்லரை தவிர்த்துட்டு நாட்டுக்கோழியை வாங்கி சாப்பிடுங்க. அப்படி நாட்டுக்கோழியை வாங்கி சாப்பிட்றதுனால என்னென்ன நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னா, எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கை வலி, கால் வலி, மூட்டு வலின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலலாம் எல்லாருக்கும் வந்து மூட்டு வலி வந்துடுது. ஏன் வந்துடுது அப்படின்னா அவர்களை வந்து இதே மாதிரி பிராய்லரை சாப்பிட்றதுனால தான். ஸோ நாட்டுக்கோழி சாப்பிட்டாங்கன்னா கால்சியம் சத்து அவங்களுக்கு நிறையா கிடைக்கும், எலும்புகள்லாம் உறுதியாக இருக்கும். அதே போல் நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்றப்போ பெண்களுக்கு வந்து இடுப்பு இடுப்பு வந்து ஸ்ட்ராங் ஆகும் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இதெல்லாம் முன்னோர்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருந்து கரெக்டாக கொடுத்தாங்க. அதனால் நம்ம இனி வரும் காலங்களில் பிராய்லரை தவிர்த்துருங்க. நம்மளுடைய ஸ்லோகம் உங்களுக்கு தெரியும் என்னன்னா, விழித்திரு தமிழா பிராய்லர் தவிர்த்திரு தமிழா, வளர்த்திரு தமிழா நாட்டுக்கோழி வளர்த்திரு தமிழா அப்படிங்கிற ஸ்லோகம் நம்ம உருவாக்குனதுக்கு காரணமே இந்த பிராய்லருடைய பாதிப்புகளை தெரிஞ்சதுனால தான். ஸோ அதனால தான் நான் அந்த ஸ்லோகத்தை நான் எப்பவுமே ஒரு ஸ்டார்டிங் வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஸோ தயவு செஞ்சு நீங்களும் உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நாட்டுக்கோழிகளை சாப்பிட சொல்லுங்கள். எல்லாத்தையுமே வந்து நாட்டு பொருட்கள், அது வெஜிடபிளாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளை வந்து சாப்பிடுங்க. அதான் உடம்புக்கு நல்லது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.